எவ்வளவு பெரிய யோக்கிய சிகாமணிகள் இந்த திமுகவும் அதிமுக. அதிமுக ஆட்சி காலத்துலங்க தூத்துக்குடியில துப்பாக்கி சுடுங்க, 15 பேரை கொண்டது எடப்பாடி பழனிசாமி. அந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுக்கு பிறகு அருணா ஜெகதீசன் ஆணையம்னு ஒரு ஆணையம் அமைக்கப்படுது. அந்த ஆணையம் சொல்லுது, இது திட்டமிடப்பட்ட பச்சை படுகொலை, மக்கள் தப்பித்து ஓடும் போது கொலை செய்யப்பட்டார்கள், அதனால் காவல்துறை அதிகாரிகள் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படணும், அதாவது வழக்கு போட்டு சிறைப்படுத்தணும், கொலை வழக்கின் கீழே சிறைப்படுத்தணும்னு அருணா ஜெகதீசன் ஆணையம் சொல்லுது. அந்த அருணா ஜெகதீசன் ஆணையம் பரிந்துரைகளை கொடுத்து 3 ஆண்டுகள் ஆகுதுங்க. இது வரைக்கும் தூத்துக்குடியில மக்களை கொன்ன யார் மேலையும் ஸ்டாலின் அரசு வழக்கு போடல. கொன்னது எடப்பாடி பழனிசாமி, ஏன் திமுக அரசு காப்பாற்றுகிறது? இதான்டா கேள்வி. கொன்னது அதிமுக தானடா, நீ ஏன் காப்பாத்துற? ஏன்னா திமுகவும் அதிமுகவும் எந்த வேறுபாடும் இல்லை. அதிமுக ஆட்சி காலத்துல பண்ணது எல்லாத்தையும் சத்தமா பண்ணதை இப்ப சத்தம் இல்லாம பண்ணிட்டு இருக்காங்க. கேட்டா ஒரு பல்லவி வச்சிருக்காங்க, பாஜக உள்ள வந்து பூந்துரும்.